ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 726வது ஸ்லோகம் இப்படி இருக்கு. ஸ்வச்சாகாராம் சுரயுவதயா சப்ரதிச்சந்த லக்ஷாத் ஸ்வப்ரதிச்சந்த லக்ஷாத் காஹந்தே த்வாம் பிரணதி சமயே பாதுகே சாபிமானாः ஸ்திரீரத்னானாம் பரிபவவிதௌ சிருஷ்டிமார்த்தேன தக்ஷாம் நீச்சைः கர்த்தும் நரசகமுனேः ஊர்வசீம் ஊருஜாதாம் ஸ்வச்சாகாராம் சுரயுவதயः ஸ்வப்ரதிச்சந்த லக்ஷாத் காஹந்தே த்வாம் பிரணதி சமயே பாதுகே சாபிமானாः ஸ்திரீரத்னானாம் பரிபவவிதௌ சிருஷ்டிமாத்ரேண தக்ஷாம் நீச்சைः கர்த்தும் நரசகமுனேः ஊர்வசீம் ஊருஜாதாம். ஊருஜாதாம்னு தொடையிலிருந்து உருவானவள் ஊர்வசி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இது வந்து நேர வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் சொல்ல முடியும், சொல்கிறது கஷ்டமான ஒரு ஸ்லோகம். என்னால் நிறைய கதை இருக்குது. இதான் அப்படி தேவகன்னியர்கள் சுர யுவதயா, அதான் தேவகன்னியர்கள் ஸ்ரீநாராயண ரிஷி செய்கின்ற தவத்தை கெடுக்க முயல்கிறார்கள். ஆச்சா, அவர்களுடைய அழகையெல்லாம் விஞ்சும்படியான ஊர்வசியை அந்த ரிஷி தன்னுடைய தொடையிலிருந்து உருவாக்கி முனேகே ஊருஜதாம் ஊர்வசீம் அது அப்படின்னு அர்த்தம். ஊருன்னா தொடை, ஊருஜதா ஊருஜாதம் ஊரு ஜாதாம் ஊர்வசீம், தொடையிலிருந்து உருவான ஊர்வசிக்கு அதான் அர்த்தம். தேவ கன்னியர்களை வெட்கப்பட வைக்கிறார். என்ன பண்ணுறார்? தேவ கன்னியர்கள் நாராயண ரிஷி என்கிறவர் செய்கின்ற தவத்தை தடுமாற்றம் செய்விக்க வருகிறார்கள். ஆனால் அவர் என்ன பண்ணுறார்? தன்னுடைய தொடையிலிருந்து ஊர்வசி என்ற மிக அழகான இன்னொரு பெண்மணியை உருவாக்கி அவர்களை வெட்கப்பட வைக்கிறார்கள். அர்த்தமாயிடுத்து உங்களுக்கு? அதை வெட்கப்பட வைக்கிறார்கள். பரி பவ விதௌ அப்படின்னு அர்த்தம். பரிபவ விதவுன்னா அவர்கள் வெட்கப்படும்படியாக செய்கிறார். தங்களுக்கு இழைத்த அவமானத்தை தாங்க முடியாது. அதான் சாபிமானாக, ஸ்வ அபிமானாக, சுவாபிமானாக. இவர் ரொம்ப தன் மேலே ரொம்ப அபிமானம் கொண்டவர்கள் ஊர்வசியின் அழகை சிறுமைப்படுத்த, அது சின்னது பண்ணணும், அவெல்லாம் ஊர்வசி பெரிய அழகி இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கோசரம் அந்த சிருஷ்டி மாத்திரேன தக்ஷாம் நீச்சைகி கர்த்தும் அப்படிங்கிற எக்ஸ்பிரஷன் அதை சொல்கிறது. சிருஷ்டி மாத்திரேனா ஜஸ்ட்டு உருவாக்கினதுனால அழகாக இருக்காவும், தக்ஷாம்னா பலம்னு புரிஞ்சுக்கலாம், ஸ்கில்லுன்னு புரிஞ்சுக்கலாம். அதை நீச்சை கர்த்தும் சிறுமைப்படுத்துவதற்காக நினைக்கிறார்கள். அடுத்த இதுவரையிலும் புரியுறதா உங்களுக்கு? அவர் நாராயண ரிஷி என்பவர் செய்கின்ற தவத்தை கெடுக்க தேவகன்னியர்கள் முயல்கிறார்கள். அந்த தேவகன்னியர்களை தோற்கடிக்கும்படியான அழகில் ஊர்வசியை அந்த ரிஷி தன்னுடைய தொடையிலிருந்து உருவாக்குகிறார். இவ்வாறாக அவர்கள் அவமானப்படுத்தப்பட தேவகன்னியர்கள் ஊர்வசியின் அழகை சிறுமைப்படுத்த ஒரு முயற்சி எடுக்கிறார்கள். இதுவரையிலையும் ஆயிடுது உங்களுக்கு. இதற்காக நான் என்ன பண்ணுறேன், இதற்காக பாதுகையே உம்மை பணியும் சமயத்தில் துவாம் பிரணதி சமயே அப்படிங்கிற எக்ஸ்பிரஷன் இருக்குது ஸ்லோகத்தில். சமயத்தை ஊர்வசியை பழிவாங்கும் நோக்கத்தில் ஸ்வ பிரதிஞ்சந்த லக்ஷாத் பிரச்சிந்த லக்ஷாத் தன்னுடைய இச்சைகள் நிறைவேறும்படியாக அர்த்தம். ஸ்வ பிரதிச்சந்த லக்ஷாத் தம்முடைய இந்த ஆசை நிறைவேறும்படியாக உமது ரத்ன கற்கள் பிரதிபலிக்கின்ற தங்கள் பிம்பங்கள் மூலமாக ஸ்படிகம் போன்ற ஸ்வச்சாகாரம், ஸ்வச்சனா சுத்தம், ஸ்வச்சாகாரம்னா ஸ்படிகம் மாதிரி கிளியராக இருக்கிறது, ஆகாரம்னா உடம்பு, ஸ்வச்சாகாரம்னு அந்த மணிகளுக்கு சொல்கிற ஸ்வச்சாகாரம் மூலமாக ஸ்படிகம் போன்ற உம்முள் பிரவேசிக்க முயல்கிறார்கள். காகந்தே என்ன இப்போ என்னாகும்? ஊர்வசி தேவரீரை அடிபணியும் பொழுது இவர்களையும் அடிபணிந்ததாக ஆகிவிடும். அதனால் ஊர்வசி தோற்கடிக்கப்படுவாள். இதுதான் அவளோட திங்கிங். என்ன அர்த்தம்? முதல் புரியுது உங்களுக்கு. அதனால் பாதுகையை சேவிக்கிற போது தங்களுடைய பிம்பங்களை பார்க்கிறார்கள் தேவகன்னியர்கள். அவன் நினச்சிக்கிறான், நாம் இந்த பாதுகைக்குள்ளே பூந்துட்டோம்னா தேவ ஊர்வசி இந்த பாதுகைகளை சேவிக்கும் பொழுது தமக்கும் அடிபணிந்ததாக ஆகிவிடும், அதனால் அவர் தோற்கடிக்கப்பட்டாள் என்று கருதலாம். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட ஒட்டுமொத்தமான அர்த்தமாக புரிஞ்சுக்கலாம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்லோகத்தில் சில வார்த்தைகள்லாம் நம்ம விட்டுருப்போம், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. மொத்த அர்த்தம் இதில் கிடைச்ச மாதிரி புரிஞ்சுக்கணும். இதுதான் ஸ்லோகம் கொஞ்சம் பெருசு, அதனால் ஸ்லோகம் எப்படி இருக்குது? ஸ்வச்சாகாரம் சுர யுவதயா ஸ்வப்ரதிச்சந்த லக்ஷாத் காகந்தே த்வாம் பிரணதி சமயே பாதுகே சாபிமானாக.
ஸ்ரீரத்னானாம் பரிபவ விதௌ சிருஷ்டிமாத்ரேண தக்ஷாம் நீச்சைஹி கர்த்தும் நரசக முனேஹ உர்வசீம் ஊருஜாதாம். ஊருஜாதாம்னு தொடையிலிருந்து உண்டானவள் ஊர்வசி அப்படின்னு இந்த தேவ கன்னியர்களுக்கு தலைவியாக ரம்பா இருக்கிறாள்ங்கிறது இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். இது 726வது ஸ்லோகம். 227வது ஸ்லோகம் பாருங்க. ஸ்வேச்சா கேலி பிரிய சகச்சரீம் ஸ்வச்ச ரத்னாபிராமம் ஸ்தானே ஸ்தானே நிகிதச்சரணோ நிர்விஷன் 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 ரங்கநாதः சஞ்சாராந்தே சக கமலயா சேஷசய்ய அதிரூடः த்வக்த்வா அபி த்வாம் த்யஜதி ந புனஹ ஸ்வப்ரதிச்சந்தலக்ஷாத். ஸ்வேச்சா கேலி பிரியசகச்சரீம் ஸ்வச்ச ரத்னாபிராமம் ஸ்தானே ஸ்தானே நிகிதச்சரணௌ நிர்விசன் ரங்கநாதः சஞ்சாரந்தே சக கமலா கஞ்சாரந்தே சக கமலயா சேஷசைய அதிரூடா சேஷசையாதிரூடா அப்படின்னு படிக்கலாம். த்வக்தா அபி துவாம் த்யஜதி ந புனஹ ஸ்வப்ரதிச்சந்த லக்ஷாத். இப்படி ரங்கநாதா ரங்கநாதன் ஸ்ரீரங்கநாதன் ஸ்வச்ச ரத்னாபிராமம் உயர்ந்த ரத்தினங்கள் பதிந்திருக்கிற பிரிய சகச்சரீம் பிரியத்தோடு தன்னோடு எப்பொழுதும் செல்லும் பாதுகை. சகச்சரீம்னா கூட நடக்கிறவான்னு அர்த்தம். பிரியனா பிரியம் இருக்குது, அதனால் பிரியத்தோடு தன்னோடு செல்லும் பாதுகையை ஸ்வேச்ச கேலி தன்னிச்சைப்படி விளையாட்டுத்தனமான சஞ்சாரங்களில், கேலினா விளையாடுதல், ஸ்வ இச்சான்னா தன்னுடைய இச்சை, ஸ்வேச்சா கேலி தன்னிச்சைப்படி விளையாட்டுத்தனமான சஞ்சாரங்களில் ஸ்தானே ஸ்தானே நிர்விசன் வெவ்வேறு இடங்களில் நிற்கும்போது கூட ந நிகித சரணோ பாதுகைகளை களைவதில்லை. பெருமானோடு எப்பொழுதும் இந்த பாதுகை செல்கிறது. அது பொழுதுபோக்கான விஷயம், அதனால் ஒரு காரியம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அந்த சமயத்தில் நடுவில் நடுவில் நிற்கிற போது கூட இந்த பாதுகைகளை பெருமான் களைவதில்லை. இதுதான் பொதுவான அர்த்தம் இதுவரையிலும். இப்போ அடுத்த வரி, சஞ்சாராந்தே திருவுலா முடிந்த பின் துவாம் தேவரீரை தியக்துவா கழற்றிவிட்டு கமலயாசக சேஷசெய்ய அதிரூடா பிராட்டியுடன் சேர்ந்து சேஷசயனத்தில் அமர்கிறான் பெருமாள். நேச்சுரல். இந்த சஞ்சாரத்தை எல்லாம் திருவிழாலாம் முடிஞ்ச அப்புறம் பாதுகையெல்லாம் கழட்டிட்டு தாயாரோட பிராட்டியோட சேஷ சயனத்தில் அதிரூடாக, ஊடானா ஏறினா அர்த்தம், நம்ம அமர்கிறான்னு எழுதி புரிஞ்சுக்கலாம். புனகா ஸ்வபிரதிச்சந்த லக்ஷாது பாதுகைகள் மணிகளின் தன் பிம்பத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்த காரணத்தால். இதான் இந்த ஸ்வப்பிரதிச்சந்த லக்ஷாத். இதோட அர்த்தம் என்னன்னா, பாதுகையில் பெருமானுடைய முகமும் பிரதிபலிக்கிறது. அதை பார்த்துட்டு இருந்த காரணத்தினால பாதுகைகளின் மணிகளின் தன் பிம்பத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து மீண்டும் மீண்டும் பார்த்ததை நினைத்த காரணத்தால் துவாம் வியக்தா தாம் தியக்துவா அபி தியக்துவா அபி உம்மை விட்டு அகன்ற பின்னும், தியக்தான விடுறது, துவாம்னா தேவரீரை, உம்மை விட்டு அகன்ற பின்னும் ஞாதஜதி விட்டகன்ற பாடில்லா நிலையில் இருக்கிறான் பெருமா. இந்த மனசில் பாதுகை எப்பயும் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம பாதுகையை கட்டி வச்சாச்சு, பிராட்டியோடு இருக்கிறான். அந்த சமயத்திலும் கூட பாதுகைகளுடைய மணிகளில் விழுந்த, மணிகளிலிருந்து கிடைத்த, மணிகளில் தோன்றிய இவனுடைய பிம்பத்தை பார்த்த காரணத்தால் பாதுகைகளை மனத்தினிலிருந்து அகற்ற முடியாத நிலையில் இருக்கிறான். காலிலேருந்து கழட்டியாச்சு, இருந்தாலும் மனதிலேருந்து கழட்டலைன்னு புரிஞ்சுக்கலாம். ஞ தஜதி விட்டகன்ற பாடில்லா நிலையில் இருக்கிறான் பெருமான். இதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகம் படிச்சுடலாமா? ஸ்வச்சா கேலி பிரிய சகச்சரீம் ஸ்வச்ச ரத்னாபிராமம் ஸ்தானே ஸ்தானே நிகித சரணோ நிர்விசன் ரங்கநாதः சஞ்சாராந்தே சக கமலயா சேஷசய்ய அதிரூடः த்யக்த்வா அபி த்வாம் த்யஜதி ந புனஹ ஸ்வப்ரதிச்சந்தலக்ஷாத். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.